ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜெயந்தி பேசுகிறேன். இப்போ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சட்னியை தான் பார்க்க போகிறோம். தேங்காய் சட்னி எப்படி வைப்பது என்று பார்ப்போம். வாங்க பார்க்கலாம். அதுவும் நான் எப்படி வைப்பேங்கிறத பற்றி பார்க்கலாம். சிம்பிளாக தான் இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இதில் தேங்காய் சில், பச்சை மிளகா, பொரியல். இதில் ஒரு தேங்காய் சில் தான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் ஒரு தேங்காய் சில் போதும். ரெண்டு பேருக்கு ஒரு தேங்காய் சில், ஒரு பச்சை மிளகா. ரொம்ப காரம் சேர்க்க மாட்டோம், அதனால் ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் இது பொரியல் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வருவோம். அரைச்சி எடுத்துகிட்டு பார்ப்போமா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ அரைக்க போகிறோம். இப்போ தோசை வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அதை திருப்பி போடுவோம். என் பசங்க செய்கிற வேலையை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்படித்தான் வீடையே அலங்கோலப்படுத்திடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாரு எப்படி ஆடிக்கிட்டு இருக்காங்கன்னு. மெதுவாக இறங்குங்க. இந்தா அவனே பார்ப்போம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட வீடு. நல்லா இருக்கா என்னன்னு பார்த்து கமெண்ட்ஸ் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டையே அலங்கோலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் தான் இதை எடுத்து வச்சு தூக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சேட்டையாக பண்ணுறாங்க. அது இந்த வால் இருக்கே வால், இது ரொம்ப சேட்டை பண்ணுது. இங்கே பாருங்க, எல்லாத்தையும் பரப்பி போட்டுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படித்தான் செய்கிறாங்க, செய்கிறதெல்லாம் வேலையெல்லாம். இன்னும் எல்லாத்தையும் எடுத்து வைக்க சொல்லணும். வச்சு அதுக்கப்புறம் தான் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும். ஒரு கார் எடுத்தால் பத்தாதான்? இங்கே எத்தனை கார் எடுத்துட்டு போகிறாங்க. இதில் ரெண்டு பேரும் சண்டை வேற வரும். உடனே எடுத்து வைக்கிறாளா, நான் சொன்னேன்ல, உடனே அதை எடுத்து வைக்கிறேன்னு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்.
சட்னி அரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இப்படி தான் இருக்குது. இதை நம்ம ஊற்றி நம்ம சட்னி தாளித்து எடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சட்னி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சட்னி இப்படி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் நான் வெள்ளைப்பூடு எல்லாம் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தோசை விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்ப்போம். இப்போ தோசை வெந்துக்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வெந்தோடனே நம்ம தோசை எடுத்து என் பசங்களுக்கு சாப்பிட போகிறோம்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில்.